தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். நேற்று தினம் ஜெர்மனியின் நோர்ட்ரைன் மாநில தலைநகரமான டுசுல்டோவில் ரைன் கியமஸ் என்று சொல்லப்படுகின்ற களியாட்டு நிகழ்வு ஒன்று நடைபெற்றிருந்தது. இந்த களியாட்டு நிகழ்வில் வான வேடிக்கைகளும் நடைமுறைக்கு வந்திருந்தன. இதேவேளை இந்த வான வேடிக்கையில் ஒரு ராக்கெட் ஏவப்பட்ட ஒரு வெடி பொருளானது தற்செயலாக வெடித்து பொதுமக்கள் மீது விழுந்துள்ளதாகவும், இந்த ராக்கெட் என்று சொல்லப்படுகின்ற இந்த பொதுமக்கள் மீது விழுந்ததில் 19 பேர் காயமடைந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த 19 பேரில் 4 வளர்ந்தவர்களுக்கு கடுமையான காயங்கள் என்றும் ஒரு சிறு குழந்தைக்கு கடுமையான காயம் என்றும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் பிற்பாடு இந்த கியமஸ் ஆனது இடைநிறுத்தப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த ஹியமஸ், அதாவது ரைன் கியமஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த களியாட்ட நிகழ்வை ஒரு பொது அமைப்பானது ஒழுங்குபடுத்தி நடைமுறைக்கு கொண்டு வந்ததாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க, இந்த ராக்கெட் என்று சொல்லப்படுகின்ற இந்த வெடி ஆனது ஏன் தற்செயலாக வெடித்து பொதுமக்கள் மீது விழுந்தது சம்பந்தமாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது.